என்னுடைய கரம் என்பது வெற்று கரம் அல்ல, அது அருள், கருணை, பாதுகாப்பு, வழிகாட்டுதல், நன்மை என அனைத்தையும் கொண்டது. பாபாவின் கரத்தை தொட்டோம் என்றால் அது நம் வாழ்க்கை பாதையில் புதிய ஒளியை ஏற்றுவது போல. அப்பேற்பட்ட கரத்தை இன்றைய தினம் நீ தொட்டு விட்டாய். எந்த இடத்திலும் எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் பாபாவின் கரம் நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை இனி உனக்குள் தோன்றும். மனதில் இருக்கும் சந்தேகம், பயம், கவலை எல்லாம் கரைந்து போய் நான் தனியாக இல்லை, பாபா என் கூட இருக்கின்றார் என்கின்ற வலிமை இன்றிலிருந்து உனக்கு உண்டாகும். பாபா அருளால் எதிர்பார்த்த நல்ல செய்தி தாமதம் இல்லாமல் கிடைக்கும். அது வேலை வாய்ப்பாகவோ, திருமண முயற்சியாகவோ, குடும்பத்தில் நிம்மதியாகவோ, உடல் நலம் சம்பந்தமாகவோ எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நன்மை மட்டும்தான் சேரும். பாபாவின் கரத்தை நினைத்து தொட்டால் நம் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்கள், கோபம், வெறுப்பு, பொறாமை எல்லாம் அகன்று உள்ளத்தில் அமைதியாகும். இந்த தெளிவு இக்கணம் நீ என் கரத்தை தொட்டதால் உன்னுடைய உள்ளம் சுத்தமாகி விட்டது. என்னுடைய கரம் தவறான வழியில் போகும் பக்தர்களை திருப்பி நல்ல பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒளி. அந்த ஒளியை இப்பொழுது நீ தொட்டு விட்டதால் இனி உன் வாழ்க்கை முழுவதும் நீ நல்ல பாதையில் மட்டும்தான் பயணம் செய்ய போகின்றாய். சத்தியத்தை பேசுவாய், அன்போடு நடந்து கொள்வாய், பிறரை காயப்படுத்த மாட்டாய். நீ விதைத்ததை தான் நீ அறுவடை செய்வாய் என்கின்ற பொழுது நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல சொற்களையும் நல்ல காரியங்களையும் மட்டும்தானே விதைக்க வேண்டும். மாறாக விதைத்தால் அறுவடையிலும் மாறான பலன்தானே கிடைக்கும். சத்தியத்தை பேசக்கூடிய இடத்தில் ஒரு சில நேரங்களில் பொய்யானது பேசிவிடுவோம். அன்போடு நடந்து கொள்ளக்கூடிய இடத்தில் வெறுப்பை சில நேரம் காண்பித்து விடுகின்றோம். பிறரை காயப்படுத்தும் சொற்களை பேசக்கூடாது, செயல்களை செய்யக்கூடாது என்று நினைப்போம். ஆனால் அதை தான் முதலில் சென்று செய்வோம். இப்படி கர்மா உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடியதால் பல விஷயங்களும் நடந்திருக்கின்றது. அந்த விஷயத்தை எல்லாம் நல்ல விஷயங்களாக மாற்றி உன்னுடைய கரத்தில் நான் மீண்டும் கொடுப்பேன். அதற்கான அடித்தளம்தான் நீ இன்று என்னுடைய கரத்தை தொட்டிருப்பது. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டும் இருந்தால் அதிசயம் உன்னுடைய வீட்டு வ வீட்டை வந்து தட்டும். நீ கொடுத்தது உன்னிடம் பத்து மடங்கு திரும்பி வரும். அதனால் பகிர்ந்து கொடு, சேவை செய். ஆதரவு தரும் தந்தையின் கை போல வாழ்க்கையின் கடின சூழ்நிலைகளிலும் அந்த கை நம்மை எழுப்பி நிறுத்தும் அல்லவா? அது என்னுடைய கரம்தான். அன்னையின் கை போல இது. பாசம், அருள், ஆறுதல் எல்லாமே இந்த இடத்தில் கிடைக்கும். ஒரு ஆசானின் கை போல இது வழிகாட்டி நம் தவறுகளை எல்லாம் திருத்தும். தெய்வீக கரம் போல தொடும்போதே சக்தி உனக்குள் பரவும்.
உண்மையில் எப்பொழுதும் நீ நிலைத்திருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பில் அன்பும் அர்ப்பணிப்பும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யாரையும் குறை கூறாதே. எல்லோரையும் மன்னிக்க கற்றுக்கொள். தேவையில்லாததை நாடாதே. கிடைத்திருப்பதற்கு நன்றியை சொல். எப்பொழுதும் இந்த பாபாவை நினைத்து கொண்டு சிறு நிமிடங்களாவது பிரார்த்தனை செய். என்னுடைய திரு உருவம் உன்னுடைய நெஞ்சத்தில் பதிய வேண்டும். என்னுடைய திருநாமம் உன்னுடைய உதட்டில் சொல்லப்பட வேண்டும். இவை இரண்டும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குமே ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களும் அற்புதங்களும் நிகழத் தொடங்கிவிடும். நல்ல நேரம் வந்தால்தான் அனைத்துமே சாத்தியமாகும் என்பதை காட்டிலும் என்னுடைய கரத்தை இப்பொழுது நீ தொட்டிருப்பதால் அந்த நல்ல நேரம் இப்பொழுது தொடங்கிவிட்டது. நல்லது நடக்கும்.